இட் இஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ரியலி ஹாப்பி மூமெண்ட் ஃபார் செஸ் ஃபார் இந்தியா அண்ட் ஃபார் தமிழ்நாடு நான் முதல் முதல்ல இந்த பயணத்தை ஆரம்பிக்கிற போது ஐ ஹேட் டு பிளே ஒரு கேண்டடேட்ஸ் மேட்ச் அகேன்ஸ்ட் டிரைவ் நைன்டீன் நைன்டி ஒனில் அதுக்கு முந்தின வருஷம் அப்போது இருந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்னை ஒரு ஃபங்க்ஷன் லேப் பாராட்டி அப்போது ஆரம்பித்த ஜேர்னி நைன்டீன் நைன்டி நான் ஐ குவாலிஃபைடு மணிலா அண்ட் முதல் வாட்டி கேண்டிடேடாக தான் இங்கே வந்தேன் சார் தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் லேட்டர் இன்னொரு ஃபங்க்ஷன் டு ஆன டி குகேஷ் பட் தி இம்பார்ட்டன் பார்ட்னர் ஹியர் இஸ் எப்போவுமே தமிழ்நாடும் தமிழ்நாடுன்னா செஸ் இந்தியாவில் கிளியராக இருந்திருக்கு Always been at the forefront of chess participation, number of first international master, first grandmaster, first world junior champion, first world champion. Ella was always Tamil Nadu, and the support from the government is a very, very important part. Um, young juniors. Uh, டாப் பிளேயர்ஸுக்கு என்கரேஜ்மெண்ட் ஃபார் கிளப்ஸ் என்கரேஜ்மெண்ட் ஃபார் ஸ்கூல் செஸ் எல்லாமே தமிழ்நாட்டில் இட்ஸ் ஆல்வேஸ் பீன் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் பிடிஎஸ் சார்பாக கூட நான் சொல்லலாம் தமிழ்நாடு இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பார்ட்னர்ஸ் துபாய் செஸ் ஃபெடரேஷன் grassroots encouragement or talent all the support they need. Um, the programs are there. immediately the help comes so that the recipients can use it. and uh, just like the world championship started here uh, for gokesh with their help, நான் சொல்லுவேன் ஒலிம்பியாட் கூட த ஜர்னி ஸ்டார்டட் இன் த சென்னை ஒலிம்பியாட் எப்படி எப்படி நம்ம செஸ் பிளேயர்ஸுக்கு அந்த தன்னம்பிக்கை வந்தது ஒலிம்பியாட் ஜெயிக்க முடியும் ஆக்சுவலாக முதல்ல இங்கே தான் இங்கே மிஸ் பண்ணாங்க ஆனால் கிட்டக்க வந்து ஆல்மோஸ்ட் ஜெயிச்சது இங்கே தான் ஆரம்பிச்சது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக சார் நம்ம வெற்றி பயணமே இங்கே தான் சென்னையில் தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம் ஐ மெட் குகேஷ் ஆஸ் அ வெரி யங் ஜிஎம் இப்போது ஃபோட்டோஸ் வந்துட்டே இருக்கு ஈச் ஒன் யங் இந்த ப்ரீவியஸ் ஒன் ஸோ பட் அண்ட் ஆல்வேஸ் அந்த டெடிக்கேஷன் அந்த கான்சன்ட்ரேஷன் குகேஷ் ஆல்வேஸ் ஹேத் தீஸ் குவாலிட்டிஸ் இன் இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வெற்றி தோல்வி என்ன இருந்தாலும் ஹி கம்ஸ் டு த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அண்ட் மெனி மெனி பீப்புள் ஒ இம்ப்ரெஸ்ட் பை ஹிஸ் கம்போஷர் ஹிஸ் பிஹேவியர் இ கேம் டு த்ரெஸ் கான்ஃபரன்ஸ் காத் த ஜப் டன் வென் பேக் அண்ட் காட் ரெடி ஃபார் த நெக்ஸ்ட் கேம் திஸ் திஸ் காம்னஸ் என்ன நடந்தாலும் நம்ம எஃபெக்ட் ஆகக்கூடாது அடுத்த நாளுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் இட்ஸ் ரியலி வெரி இம்ப்ரெசிவ் குவாலிட்டி எப்பவுமே ஒரு ரீசன் வராது பட் இஃப் ஒன் ரீசன் இட்ஸ் வெரி ஃபோக்கஸ்ட் அவரோட பேரண்ட்ஸ் அவருடைய கோச்சஸ் எல்லாரையும் பாராட்ட விரும்புறேன் அவங்கள நடந்திருக்காது எனக்கும் ரொம்ப சந்தோஷம் நாலு வருஷமா சேர்ந்து குகேஷோட பழகியிருக்கேன் வேலை செஞ்சிருக்கோம் ஸோ ஒரு பங்கு இருந்ததுன்னு சொல்றது எனக்கு பெருமையாக இருக்கு இப்போ ரெண்டு உலக சாம்பியன்ஸை வச்சுண்டு தேர்ட்டி ஒன் கிராண்ட் மாஸ்டர்ஸை வச்சுண்டு தமிழ்நாடு இந்தியாவில் மாத்திரம் இல்லை உலகத்திலேயே செஸ்னா தமிழ்நாடுன்னு சொல்ல முடியும் நான் எதிர்பார்க்குறேன் இங்கேருந்து இன்னும் வளர்ச்சி இருக்க போகிறது Thank you very much.